கருத்து சுதந்திரம் இருக்கிறது நாட்டுல. கருத்து சுதந்திரம் இல்லாம நீங்க எவன் வேணா போய் திடீர் திடீர்னு அரெஸ்ட் பண்ணி குண்டாஸ் போட்டு எந்தெந்த ஸ்டேஷன்ல எந்தெந்த பெண் போலீஸ் இருக்காங்களோ அவங்களெல்லாம் கேஸ் போட்டு பதினேழு கேஸை வந்து அங்கந்த மாவட்டத்துல போட்டு அவங்கள அலக்களிச்சு ஒரு வழியா அவனை வந்து ஜோலியை முடிக்கிற வேலையை வந்து உச்ச நீதி சென்னை உயர்நீதிமன்றம் ஏத்துக்கல. ஏன்னா தெளிவா இருக்காங்க. உயர்நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, கருத்து சுதந்திரம் இருக்குல்ல, அது எதுக்கு நீங்க தலையிடுறீங்க? உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒண்ணு சொல்லக்கூடாது. இன்னைக்கு கூட நேத்து கூட ஒரு விஷயம் இன்சிடென்ட் சொல்றேன். ஆஹ் திரௌபதி படத்தினுடைய டைரக்டர் என்னுடைய இணைய நண்பர் மோகன் அவர்களை அவர் போய் ஸ்கூல்ல போய் குழந்தைய டிரா பண்ண போறார், ட்ரௌசர் போட்டு போய் டிரா பண்றாரு. அவர் என்னமோ பாகிஸ்தான் தீவிரவாதி அரெஸ்ட் பண்ற மாதிரி குண்டு வச்ச மாதிரி அவரை போய் அப்படியே போய் பத்து பேர் அண்ணா அன்யூனிஃபார்ம்ல போய் அரெஸ்ட் பண்ணி அவர்கிட்ட தண்ணி கொடுக்காம சாப்பாடு கொடுக்காம இன்னைக்கு மனித உரிமை ஆணையத்துல அவருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. என்னை அரெஸ்ட் பண்றப்ப அரெஸ்ட் பண்றதுக்கான விதிமுறைகளை அவங்க ஃபாலோ பண்ணல, என் உடையை மாற்ற அவங்க அனுமதிக்கல, எனக்கு குடிக்க தண்ணி கொடுக்கல. இதெல்லாம் எப்படி பாருங்க, குடிக்க தண்ணி கொடுக்கல, எனக்கு சாப்பாடு கொடுக்கல, என்ன நீண்ட நேரமா வண்டியில வழக்களிச்சாங்க அப்படின்னு. என்னது பஞ்ச ப பஞ்சாமிரத்துல, அதாவது பழனி பஞ்சாமிரத்துல ஆண்மை குறைவு மாத்திரை கலந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இதை மேற்கோள் காட்டுறாரு. இது வந்து ஒரு செவி வழியா எவனோ ஒரு சொல்லியிருக்கான், இந்த மாதிரி சொல்லப்படுகிறது அவர் சொல்றாரு. நல்லா கேட்டுங்க. இப்ப லட்டு பிரச்சனை பயங்கர பிரச்சனையா ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து அது வந்து தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை. இன்னைக்கு திண்டுக்கல்ல ஏஆர் டெய்ரி ஃபவுண்டேஷன்ல இன்னைக்கு வந்து அவங்க இது அதுல அவங்களுக்கு தொடர்பு இருக்கு, அவங்க நெய் வந்து சுத்தமா நெய் தரல, அவங்க வந்து தவறு செஞ்சிருக்காங்கன்றது இன்னைக்கு வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. திருப்பதி போலீசார் வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. அது தனி ட்ராக்ல போகுது. அப்ப யாரோ எந்த இடத்துல ஒண்ணு சொல்றான், இப்ப பஞ்ச பழனி பஞ்சாமிர்த பாட்டில் ஒரே நேரத்துல ஆயிரக்கணக்கான பாட்டில வந்து அழிக்கிறாங்க. ஏன் அழிக்கிறாங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறப்ப அந்த ஆண்மை வீரியம் குறைஞ்ச மருந்தை வந்து கலந்து பண்ணிட்டாங்க எவனும் சொல்றான். யார் சொன்னாலும் அது ஒரு இன்டர்வியூல வந்து கேட்கிறப்ப மேற்கோள் காட்டுறாங்க, இந்த மாதிரி சொல்லப்படுகிறதுங்க. பஞ்ச பழனி பஞ்சாமிர்த பாட்டில் வந்து உடனே சேர் பாபு உடனே சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து பஞ்சாமிர்தத்துக்குலாம் வந்து வெளியில நான் நெய் வாங்குறதில்ல, ஆவின்ல மட்டும் தான் வாங்குறோம், நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வந்தோம்னா எல்லா பொருளையும் ஆவின்ல தான் வாங்குறோம். அவர் முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி வந்து சொன்னார். அது பரவாயில்ல, அது அது உள்ள போக விரும்பல. யாரோ ஒருத்தர் சொல்றான். அப்போ உடனே போய் இப்போ பழனி பஞ்சாமிர்தத்தில் வந்து ஆண்மை குறைவு மாத்திரை வந்து கலந்துட்டாங்கன்னு சொல்லி மோகன்ஜி சொல்லிட்டாருன்னு போய் அவர் அரெஸ்ட் பண்றீங்களே, கோர்ட் என்ன பண்ணுச்சு? திட்டுது தமிழக அரசை. ஏங்க கருத்தியல் எவனோ வேணா எவனோ ஒரு கருத்து சொல்றான், அந்த கருத்தை ஒரு மேற்கோள் காட்டுறாரு, அதுக்கெல்லாம் நீங்க அரெஸ்ட் பண்ணீங்கன்னு உடனே ஜாமீன் விடுபடுறாங்க. அது எவ்வளவு பெரிய கொட்டு திமுக அரசாங்கத்துக்கு, எவ்வளவு பெரிய கொட்டு அது. அதே கொட்டு தான் SAVUKKU SHANKAR இதுல வாங்கிட்டே இருக்கிறாங்க. SAVUKKU SHANKAR என்ன பண்றாங்க, அரெஸ்ட் பண்றாங்க. இவங்களே கஞ்சா வச்சு எப்போதுமே இவங்க தானே பண்ணுவானுங்க. எல்லாருமே அரசியல் ரீதியாக பழி வாங்கினா கஞ்சா வழக்கு தான். அவர் கஞ்சா குடிச்சாரா இல்லையா அது உள்ளவரில் இன்னைக்கு வெளியே வந்துட்டார். அப்ப அவர் அரெஸ்ட் பண்ண உடனே ஒரே நாள்ல டப்பு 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 டப்புன்னு பதினேழு மாவட்டங்கள் அங்க இருக்கக்கூடிய பெண் போலீசார் வச்சு கேஸை ஃபைல் பண்றாங்க. இவ்வளவு கேஸ் ஃபைல் ஆயிடுச்சு, இந்திய நம்ம வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுறாரு அப்படின்னு குண்டாஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்றேன்னு ஒரு குண்டாஸ் போடுறாங்க. இதுல என்னங்க இருக்கு? அவனுக்கு சொன்ன கருத்தை வெளியே சொல்றாரு, எதுக்கு நீ குண்டாஸ் போடுற? அதை ரத்து பண்றது சென்னை உயர்நீதிமன்றம். ரத்து பண்ணோம்னா இன்னொரு கேஸ் மேற்கோள் காட்டி அதுக்கு ஒரு குண்டாஸ் போடுறாங்க.
அப்போ உயர் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் செம்ம கொடுப்பாய் செம்ம கோபமாறாங்க. என்ன இது கோர்ட்டை மதிக்கவே மாட்டேன்றீங்களா? பட்ட பரிவர்த்தனையாக தெரிகிறது, நீங்கள் சவுக்கு சங்கரை வழக்கு மூலம் பழிவாங்குகிறது தமிழக காவல்துறை நேரடியா தெரியுதுன்னு சொல்றாங்க கோர்ட்டு. கோர்ட்டு சொல்லுது, உச்சி சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லுது, நீங்க நேரடியா சொல்றேன், நீங்க வந்து எந்த ஆதாரமும் இல்லாம சவுக்கு சங்கரை உள்ள வைக்கணும்னு பழி வாங்குறீங்க. அப்ப எங்கெங்க கேஸ் போட்டிருக்கீங்க, எல்லா கேஸ் எடுக்கணும்னா பதினெட்டு மாவட்டத்துல இருந்து பெண் போலீசார் போட்ட கேஸ் வருது. எல்லா கேஸுக்கும் ஸ்டே போடுறாங்க. எந்த கேஸுக்கும் இடைக்காலத்துல எந்த ஸ்டேஜும் விசாரணை சொல்லும் ஸ்டே போடும், எல்லாத்துக்கும் ஸ்டே. அப்ப லாஸ்டா வந்து சேர்ந்து எந்த கேஸ் வந்துச்சு, குண்டாஸ் வந்து நிக்குது. எல்லா கேஸுக்கும் ஸ்டே ஆன பிறகு என்ன பண்ண முடியும், குண்டாஸ் வந்து நிக்கிறப்ப மறுபடியும் ஏற்கனவே ஒரு குண்டாசை வந்து உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் ரத்து பண்ண பிறகு திருப்பி குண்டாசு போடுறப்ப மிகப்பெரிய ஒரு கோபத்தை சென்னை உயர்நீதிமன்றம் திமுக அரசாங்கம் மேல் ஏற்படுத்தியது. அப்ப இது மறுபடியும் வந்து இந்த மாதிரி ஆச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு எதுக்கு சண்டை எதுக்கு வம்புன்னு சொல்லி தமிழக அரசே போயிட்டு இது போதுமான ஆதாரம் இல்லை, நாங்களே குண்டாசை வித்ரா பண்ணணும் வித்ரா பண்ணணும், நீ பெயில் ஆகி வெளியே வருது. இது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு தனி மனிதன் அவன் மனசுக்கு தோணுது. ஆதாரம் இருக்கு இல்லைன்றதெல்லாம் அடுத்த பட்சம். கருத்து சுதந்திரம் இருக்கிறதா? இது இந்திய நம்ம ஜனநாயக நாட்டில் தானே வாழ்றோம். எல்லா நாட்டிலையும் எல்லா கருத்து சுதந்திரமும் ஜனநாயக நாட்டில் இருக்குல்ல. எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிடும், எல்லாருக்குமே எல்லா விஷயம் சொல்றோம். உண்மை நம்ம எதுவும் கிடையாது. நீங்க ஒரு செய்தியை சொல்றீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏத்துக்குங்க, இல்லை கடந்து போங்க. அவதூறாக அவங்க பறக்குறாங்கன்னா டிஃபர்மேஷன் வழக்கு போடுங்க, வழக்கு போடுங்கம்மா, அவதூறு வழக்கு போடுங்க, போதும், டிஃபர்மேஷன் வழக்கு போடுங்க. இந்தாங்க எனக்கு அஞ்சு கோடி வழக்கு போடுறேன், நீங்க வந்து என்ன என்னை வந்து நான் வந்து ஊழல் செய்யாதப்ப நீங்க ஊழல் செஞ்சீங்க. உதயநிதி மேல அவர்கள் மேலே அவர்களையும் மாண்புமிகு முதலமைச்சர் மேலையும் அமைச்சர் மேலையும் எவ்வளோ ஊழல் வழக்கை பத்தி SAVukku SHANKAR சொல்றாரா இல்லையா? அவர் வீட்டுல போய் தமிழக காவல்துறை சர்ச் பண்றப்ப என்ன எடுத்தாங்க அதிகமான பொருள்? திமுக காரங்களுக்கு கொடுத்த உரையாடல்களும் திமுக கொடுத்த ஆவணங்கள் தாங்க அதிகமா இருக்குங்க. அது அப்படிதானே எடுத்தாங்க. அப்ப என் மேல வந்து SAVukku SHANKAR வந்து நான் இவ்வளவு பெரிய ஊழல் செஞ்சுட்டேன், மணல் மாஃபியா செஞ்சுட்டேன் துரைமுருகன் மேல சொன்னார்ல, போய் டிஃபர்மேஷன் கேஸ் போடுங்க, நான் பத்து கோடி ரூபா போடுறேன் SAVukku SHANKAR மேல, அவர் கோர்ட்டுக்கு வர சொல்லுங்க, இதை வந்து நிரூபிக்காட்டி நான் வந்து ஜெயிலுக்குள்ள அனுப்புன்னு சொல்லுங்க. ஒரு அமைச்சர் போடல, ஒருத்தர் கூட போடலங்க. எல்லாம் அந்த SAVukku SHANKAR எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக இருக்கக்கூடிய சபரீசன்ல இருந்து மு க ஸ்டாலின்ல இருந்து உதயநிதியில இருந்து மே துர்கா மேடம்ல இருந்து அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் இழுக்கிறாரு அவரு. ஒருத்தரை உள்ள அவரு எல்லாரும் இழுக்கிறாரு. நீங்க ஊழல் செஞ்சீங்க, நீங்க அது பண்ணீங்க இது பண்ணீங்கன்னு செய்யறாரு. அப்ப நீங்க வந்து அப்பழுக்கற்றவர்களா இருந்தால், ஊழல் செய்ய செய்யாத ஆளாக இருந்தால், கை சுத்தமானவர்களா அவர் மேல டிஃபர்மேஷன் வழக்கு போட்டு அவர் கோர்ட்டு கொண்டு வருங்க. அதை விட்டுட்டு அவர் வண்டியில போய் கஞ்சா வைக்கிறது, இதெல்லாம் சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. கஞ்சா வைக்கிறது, அவர் மேல வந்து இந்த எவனோ ஒருத்தனை வச்சு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வைக்கிறது, அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அது குண்டாஸ் போடுறது, குண்டாசு போடுறதுக்கான ஒரு ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்றது, இதெல்லாம் பட்ட பரிவர்த்தனை மக்களுக்கு ஈஸியா தெரியுது. மக்களுக்கே தெரியுறப்ப சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு தெரியாதா? அப்ப மறுபடியும் ஏற்கனவே ஒரு குண்டாசை நம்ம வந்து ரத்து பண்ண பிறகும் இவங்க ஒரு குண்டாசு பண்றப்ப நீதிமன்ற ஆணையை நீங்க ஃபாலோ பண்ண மாட்டீங்களான்னு கேட்குறாங்க உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம். அப்ப மறுத்துட்டு இல்லை இது இந்த கேஸ் அந்த கேஸ்ன்னு மழுப்பினோடனே இப்போ மறுபடியும் ட்ரையல் வரப்போ இது தேவையில்லாத பிரச்சனை வரும், நம்ம தமிழக அரசுக்கு கோர்ட்டோட அவம அவமதிக்கு ஆளாகணும் தான் அவங்களே வித்ரா பண்ணிட்டாங்க. இது மிகப்பெரிய ஒரு அவமானம் தமிழக அரசுக்கு.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.